என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு மட்டுமே சொந்தமான அதிசக்தி வாய்ந்த வாக்கினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்று சஷ்டி நாள். என் குழந்தையே, இந்த நாளில் உன் தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வந்திருக்கின்றேன். காலம் முழுவதும் வாழ்க்கையில் கஷ்டங்களை பார்த்த உனக்கு ஒரு நாளேனும் சந்தோஷத்தை கொடுத்து விட வேண்டும் என்றுதான் உன் தாயானவள் நான் இன்று உன்னோடு பேச காத்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய வாக்கினை எத்தனையோ குழந்தைகள் தினமும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். சிலர் இப்பொழுதுதான் புதிதாக கேட்கத் தொடங்கியிருப்பார்கள். இன்னும் சிலரது கண்களுக்கு நான் இனிமேல்தான் படவும் போகின்றேன். ஏன் தெரியுமா? இத்தனை நாட்களும் என்னுடைய வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என்னுடைய பிள்ளைகள் ஓரளவிற்கு மனத்தெளிவு என்பதை பெற்றிருப்பார்கள். வாழ்க்கை என்றால் என்னவென்பதை புரிந்து கொண்டிருப்பார்கள். இது நாள் வரையிலும் அவர்கள் பட்ட பல விஷயங்களில் இருந்து ஒன்று மட்டும் அவர்களுக்கு இப்பொழுது தெளிவாக புரிந்திருக்கும். அது என்ன தெரியுமா? வாழ்க்கையில் தொலைந்து போன ஒரு விஷயத்தை தான் தேட வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் விட்டு விலகிச் சென்ற விஷயத்தை தேடக்கூடாது. அதை நினைத்து கூட பார்க்கக்கூடாது. நான் எதற்காக இப்பொழுது இப்படி சொல்கிறேன் என்றால், என் தங்கமே, ஒரு உறவோ அல்லது ஒரு பொருளோ எதுவாக இருந்தாலும் உன்னை வேண்டாம் என்று அது விலகிச் செல்கிறது என்றால் அதன் பின்னால் நீ தேடி அலையக்கூடாது. தேடல் என்பது தொலைந்த ஒரு விஷயத்திற்காகத்தான் அல்லது புதிதாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு விஷயத்திற்காகத்தான், வேண்டாம் என்று விட்டு சென்ற ஒரு விஷயத்திற்காக அல்ல என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இதை இத்தனை நாட்களும் என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற பிள்ளைகள் என்றோ உணர்ந்திருப்பார்கள். வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நம்முடைய மனதை போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடாது என்று நிச்சயமாக உணர்ந்திருப்பார்கள். இப்பொழுது என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் பிள்ளை, நீ நிச்சயமாக இது போன்ற ஒரு மனமாற்றத்தை கொண்டு வர வேண்டும். உனக்கு உன்னை பற்றிய கவலைதான் முதலில் இருக்க வேண்டும்.
நீ நன்றாக இருந்தால் மட்டும்தான் அடுத்தவர்களை பற்றி கவலைப்பட முடியும். அடுத்தவர்களின் மீது உனக்கு கவலை வருகிறது என்றால் நீ உன்னுடைய செயலில் ஒழுங்காக இருக்கின்றாயா? உன்னுடைய காரியங்கள் எல்லாம் சரியாக நடக்கின்றதா? நீ நினைத்தது போல உன் வாழ்க்கை இருக்கின்றதா என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ புழுவாக இருக்கும் வரை உன்னை விட்டு தள்ளி நிற்கின்ற இந்த உலகம் நீ பட்டாம்பூச்சி ஆன பிறகு உன்னை ரசிக்கவும் வர்ணிக்கவும் உன்னை பிடிக்கவும் பின்தொடர்ந்து வரும். கஷ்டம் உன் வாழ்க்கையில் இருக்கும் வரை யாரும் உன் அருகில் வரமாட்டார்கள். கஷ்டங்கள் உன்னை விட்டு எப்பொழுது விலகிச் செல்கின்றதோ அப்பொழுது நீ நல்ல நிலைக்கு வந்து விட்டாய் என்றால் இவர்கள் எல்லாம் தானாகவே உன்னை தேடி வந்து விடுவார்கள். என் தங்கமே, இந்த உறவுகள் எதற்காகவென்று ஒரு நிமிடம் சிந்தித்துப் பார். நீ பல நேரங்களில் இந்த போன்ற உறவுகள் உன்னை விட்டு சென்று விட்டதை நினைத்து மனம் வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, ஒரு முறை புரிந்து கொண்டால், இது போன்றவர்கள் நமக்கு தேவையில்லை என்பதை உணர்ந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எவையுமே உன்னை காயப்படுத்தி விடாது. என் தங்கமே, பலம் வாய்ந்த சிங்கம் கூட வேடனினுடைய பொறியில் மாட்டிக்கொள்ளும். ஆனால் நரிகள் ஒரு நாளும் மாட்டுவது கிடையாது. அதனால் சாதுரியமாக வாழ பழகு. ஏனென்றால் இங்கு பொறிகள் அதிகமாக இருக்கின்றது. நீ எப்பொழுது சிக்குவாய், உன்னை எப்பொழுது அதனுள் தள்ளிவிடலாம் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் சாமர்த்தியத்தனம் இங்கு அதிகம் தேவை. சாணக்கியத்தனம் அதைவிட அதிகம் தேவை. என் குழந்தையே, இவற்றையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ சரியாக புரிந்து கொண்டு வாழ பழக வேண்டும். என் தங்கமே, உண்மையாகவே இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற மிக பெரிய தவறு என்ன தெரியுமா? உண்மையாக எல்லோரையும் நேசிப்பது. அதற்காக உன்னை நேசிக்க கூடாது என்றெல்லாம் நான் சொல்லவில்லை. உண்மையான அன்பு உனக்கு அங்கிருந்து கிடைக்கிறது என்றால் அவர்களின் மீது நீ உண்மையான அன்பு வைப்பதில் எந்த தவறும் கிடையாது. அதுவே உண்மையான அன்பினை காட்டத் தெரியாதவர்கள், மற்றவர்கள் முன்னிலையில் நடிக்க தெரிந்தவர்கள், இவர்களுக்காகவெல்லாம் என் குழந்தை ஒரு நாளும் நீ எதை நினைத்தும் வேதனைப்பட்டு கொண்டிருக்க கூடாது. அந்த அன்பை அவர்களிடத்தில் எதிர்பார்க்க கூடாது என்றுதான் நான் சொல்கின்றேன்.
என் தங்கமே, நமக்கு கொடுத்து வைத்தது இவ்வளவுதான் என்று நினைப்பவர்களினுடைய வாழ்க்கை அதற்கு மேல் ஒரு இம்மி கூட உயரப்போவது கிடையாது. ஏனென்றால் மனதளவில் எல்லா கதவையுமே அவர்கள் மூடி வைத்து விட்டார்கள். அதனால்தான் அம்மா எப்பொழுதுமே உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், உன்னுடைய மனது என்ன நினைக்கின்றதோ, உன்னுடைய மனது நீ எதுவாக ஆகப் போகின்றாய் என்று சொல்கின்றதோ அதை நீ சரியாக செய்ய வேண்டும். அப்படித்தான் நீ உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற விஷயங்களை எல்லாம் கண்டு சந்தோஷம் அடைய முடியும். என் தங்கமே, தனிமை கிடைத்துவிட்டது. அம்மா நான் தனியாக இருக்கின்றேன், எனக்கென்று யாரும் இல்லை என்று என் குழந்தை நீ வேதனைப்படுகின்றாய் அல்லவா? என் தங்கமே, தனிமை எப்பொழுது உனக்கு கிடைக்கின்றதோ அந்த நிழலில்தான் உன்னை பற்றியும் பிறரை பற்றிய உண்மைகளையும் உன்னால் அறிய முடியும். சலசலப்புகளுக்கு இடையில் எந்த தெளிவும் கிடைக்காது. தனிமையில் இருந்து சிந்தித்து பார், நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய தெளிவு கிடைக்கும். என் தங்கமே, நிச்சயமாக சில நட்புகள் வாழ்க்கையில் சிலருக்கு அருமையாக கிடைத்துவிடும். நட்பு என்பது ஒரு புத்தகத்தை போன்றது. அதை எழுதுவதற்கு பல நாட்கள் ஆகும். ஆனால் அந்த புத்தகத்தை கொளுத்தி போடுவதற்கு நீண்ட நாட்கள் ஆகாது. ஒரு நொடி போதுமல்லவா? அதனால்தான் என் குழந்தை, கிடைத்திருக்கின்ற நல்ல நட்பினை சரியாக நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த நட்பினை நீ பாதுகாத்து கொள்ள வேண்டும். யாருக்கும் அத்தனை எளிதாக கிடைத்து விடாத வரம் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். சொல்ல முடியாத சோகங்களும் சொல்ல முடியாத நினைவுகளும் ஒவ்வொருவரின் மனதிற்குள்ளும் நிச்சயமாக இருக்கின்றது. ஆனால் இவை எல்லாவற்றையும் மறந்து வாழ வேண்டும் என்று நினைத்தாலும் அது முடியவில்லை. ஆனால் அதே நேரத்தில் அதை நினைத்து கொண்டோ சொல்லிக் கொண்டிருந்தால் நிம்மதி இல்லாமல் போய்விடும். அதனால் என் பிள்ளை, நீ உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சோகங்களை எல்லாம் மறைத்து கொண்டு வாழ்கின்றாய். என் தங்கமே, செடியாக இருக்கும் பொழுது ஆடு அந்த செடியை கடித்து உண்ணும். அதே செடி மரமானது தெரிந்துவிட்டால் கடித்த ஆடுகள் அம்மரத்தின் நிழலில் படுத்து உறங்கும். இதற்கு பெயர்தான் வெற்றி. அந்த மரம் பெற்றிருக்கின்ற வெற்றி.
என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் பொதுவாக உன்னுடைய குறிக்கோள்களை யாரிடத்திலும் சொல்லாதே. எப்பொழுது நடக்கும் என்று இங்கு யாருக்குமே தெரியாது. அதனால் எந்த ஒரு திட்டம் வைத்திருந்தாலும் அதனோடு இன்னொரு திட்டத்தையும் நீ சேர்த்து வைத்துக்கொள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ பொறுமையை கைவிடாமல் இருக்க வேண்டும். பணிவோடு முடியாது என்று சொல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்தை உன்னால் செய்ய முடியவில்லை என்றால், அதை கேட்பவருக்கு உன்னால் பதில் சொல்ல முடியவில்லை என்றால், கோபம் வருகிறது என்றால் அந்த நேரத்தில் அந்த கோபத்தை அடக்கிவிட்டு நிச்சயமாக இதனை செய்ய முடியாது என்று சொல்ல வேண்டுமே தவிர தேவையில்லாமல் மனதிற்குள் கோபங்களை வளர்த்து உடல் நிலையை கெடுத்து கொள்ளக்கூடாது. என் தங்கமே, அம்மா இன்று வந்ததன் நோக்கம் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கவும் உனக்குள் இருக்கின்ற சில சந்தேகங்களை போக்கவும் தான். நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்ற பல நல்ல விஷயங்கள் நடக்கும். நம்பிக்கையோடு இரு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.